மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டம் தீவலையங்குளம் கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தண்டீஸ்வரன் அய்யனார் திருக்கோவிலின் மகா குடமுழக்கு விழா ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று கோலாகலமாக தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வேத மந்திரங்கள் ஓத புனித கலசங்களுக்கு சிறப்பு தீப ஆதாரணை செய்யப்பட்டு வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் யாகசாலையில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கோபுரத்தை நோக்கி புனித தீர்த்தமானது புறப்பாடானது. அந்த வேளையில் வானத்தில் கருட பகவான் வட்டமிட ஐயனாருக்கு அரோகரா என்று பக்த கோடிகள் மனம் உருகி இறைவனை பிரார்த்தனை செய்த தருணத்தில் மகா குடமுழக்கானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மக்களுக்கு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்களும் பக்த கோடிகளும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.